ஐயா நீங்களே சொல்லுங்களேன், உங்கள்ட்ட இன்றைக்கி முதல்ல ஆரம்பிச்சிடும். அரசியல் பேசாட்டாலும் சில விஷயங்களை நுணுக்கமாக பேசுவீங்க. நான் கொஞ்சம் அதிகமாகவே பேசிட்டேன், அந்த அதை தலைப்பு எடுத்துக்கிட்டு நீங்கள் சொல்லுங்கள்.
சரி, இப்போது முதல்ல இந்த தொகுதி வரையறை அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க, டீலிமிட்டேஷன் ப்ராசஸ்.
டீலிமிட்டேஷன்
இந்த லிமிட்டேஷன் அப்படின்னா வரையறை, அப்படின்னா டீலிமிட்டேஷன் என்னவாக இருக்கும்? அந்த வரையறையை நீக்குவதாக இருக்கும். லிமிட்டேஷனை குறைக்கணும், அதுதான் டீலிமிட்டேஷனுங்கிறது.
வரும், Delimitation Right,
And it's a process. தமிழில் சொல்லணும்னா அது ஒரு தொடர்வினை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
தொடர் வினை, தொடர் தொடர் கரெக்ட்
ஆமாம் ஆமாம், delimitation is a process.
Process,
ஆமாம் ஆமாம். அதாவது எப்படின்னா, இன்றைக்கி ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டு நாளைக்கு டீலிமிட்டேஷன் வந்துருமோன்னா அப்படி வரவே முடியாது. It's a constitutional process.
வாய்ப்பில்லை.
அது என்னவாக இருக்க முடியும்னா, முதல்ல ஒரு டிராஃப்ட்டு, அது வந்து கேபினெட்லாம் அப்ரூவ் பண்ணணும், அதுக்கப்புறம் பார்லிமெண்ட்டில் கொடுக்கணும், அதுக்கப்புறம் மெம்பர்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணணும், ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போய் ஆகணும். பெரிய விஷயம் அது. தொடர்வினைங்கிறது ஏதோ உடனடியாக நடக்கக்கூடியது இல்லை. சாதாரண வினையே நமக்கு வந்து normal it will take long time.
So it has been take a long process. Yes,
ஆமாம், நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்திய ஜனநாயகத்தில் எந்த ஒரு வினையுமே உடனடியாக செயல்படுவதில்லை.
முடியாது.
அது ஒரு தொடர் வினைங்கிற போது it will take its own time, இல்லைங்களா?
S, எக்ஸாக்ட்லி.
ஒன்று அது அது ஒன்று. அப்புறம் இரண்டாவது, இது மாதிரியான ஒரு டீலிமிட்டேஷன் ப்ராசஸ்ங்கிறது whether it has been set in motion, அது தொடங்கியிருக்கா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக எங்கேயுமே இந்த மாதிரி ப்ராசஸ் இன்னும் தொடங்கவே இல்லை.
கண்டிப்பாக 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 இல்லை, தொடங்கலை.
ஆமாம், அப்படி தொடங்காத ஒரு தொடர்வினைக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, தொடங்காத ஒரு தொடர்வினைக்கு ஏன் இத்தனை தொடர்வினைகள் இங்கே இருக்கின்றன?
கரெக்ட்.
அதுதான் கேள்வி. எனக்கு தெரிஞ்ச வரையில் நீங்கள் சொன்ன மாதிரி தான் நான் அரசியலுக்கு போக விரும்பவில்லை. அதெல்லாம் பெரியவங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் பார்த்துப்பாங்க. எனக்கு என்ன ஒன்றே ஒன்று அப்படின்னா, எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்ய தவறியதே மக்கள் கவனத்துக்கு வந்துவிடக்கூடாது என்கிற ஒரு காரணமாக இருக்கலாம்னு தோணுது. எதையெல்லாம் உடனடியாக செய்திருக்க வேண்டும். இப்போது பக்கத்தில் பெரியவர் உட்காந்துருக்காங்க, அவங்க சொல்லட்டும். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, நீங்கள் செய்திகள் தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்க, எங்கேயாவது ஒரு சொல்லுகிற மாதிரி செய்திகளாக வந்திருக்கா பாருங்களேன். கோடை காலம் தொடங்கிடுச்சு. அப்போது மழை காலத்துக்கு முன்னா முன்னதாக எப்படி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமோ அதே போன்று கோடை கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். நான் அது வரைக்கும் செய்தியை நான் பார்க்கல எங்கேயுமே.
அம்மா எடுக்கணும்ல,
இதில் இல்லை, எனக்கு தெரியல, நான் செய்தியை பார்க்க வேணா தவறு இருக்கலாம், ஒரு வேளை இருந்தால் பெரியவங்க எல்லாருமே சொல்லட்டும். இதற்காக ஏதேனும் சிறப்பு அமைச்சரவை கூட்டம் நடந்திருக்கிறதா?
ஐந்து டிகிரி உயர போகுதுன்னு அறிவிப்பு பேர் வந்துருச்சு.
ஆமாம், இதற்
இன்னும் இருக்கே, இப்போ தானே மா மார்ச்
ஆமாம்மா, ஆமாம்
சரிங்களா?
நீ
இப்போ நீங்கள் பாருங்கள், இதற்கான ஏதேனும் சிறப்பு அமைச்சரவை கூட்டம் நடந்திருக்கிறதா, அல்லது செயலாளர்கள் மட்டத்தில் எதுவும் நடந்திருக்கிறதா, மாவட்ட ஆட்சியர்கள் வட்டத்தில் மட்டத்தில் எதுவும் நடந்திருக்கிறதா, கோடை காலத்தை எப்படி சமாளிப்பது என்பதற்கா என்பதற்கான ஒரு சிறப்பு ஆலோசனை கூட்டம் எங்கே? இதெல்லாம் பிப்ரவரியில் நடந்திருக்கணும். ஆனால் இது வரைக்கும் எங்கே அது மாதிரி நடந்த மாதிரி தெரியல. நேரடியாக சாமானியர்களை பாதிக்கக்கூடிய விஷயம் என்னெல்லாம் அதில் ஒரு உங்களுக்கு ஒரு மேலோட்டமாக சொல்லிட்டு போகிறேன்.
சொல்லுங்க,
என்ன, கோடை காலம் மின்வெட்டு இராது அப்படிங்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? அறிவிப்பு வேணாம் எனக்கு. கோடை காலத்தை மின்வெட்டு இருக்காது என்பதை உறுதிப்படுத்துவதற்கு என்னென்ன செயல்முறைகள் இருக்கின்றன?
சொல்லல.
தண்ணீர் பஞ்சம் இங்கே வரவே வராது, குடிநீர் பஞ்சம் உங்களுக்கு வராது, அப்புறம் கோடை காலம் தொடர்பான அந்த கோடை வெப்ப நோய்கள் உங்களுக்கு வராமல் நாங்கள் பாதுகாப்போம். இதற்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது.
அப்படின்னா portfolio have to take all responsible, it should be proclaim to the people of Tamil Nadu.
ஆமாம், இது வரைக்கும் அந்த மாதிரி செய்தி வந்திருக்கணும்.
அப்படி இருக்கணுமா இல்லையா?
சார்.
இருக்கணும்ல.
அதான் நான் சொல்கிறேன்.
எங்களுக்கு சொல்ல நீட்டை பற்றி பேசி இதை மழுக்கடிச்சிருந்தேன்.
ம் இல்லையா?
இல்லை, நம்ம நான் சொல்ற சரிதானா?
இதுவரையில் ஆமாம், அதனால கேட்குறேன்,
இது என்ன முடிவு எடுத்திருக்கிறான்னு கண்டிப்பாக தமிழக மக்களுக்கு அரசு போர்ட்போலியோ அறிவிப்பு செய்யணும்.
மின்சாரம் பத்திரம் வாங்குவதற்கு
நடந்திருக்கிறதா?
இல்லை இல்லை,
ஆமாம்,
ஏற்பாடாயிருக்குன்னு ஒரு செய்தி வந்து
நீங்கள் கவலைப்படாதீர்கள், நாங்கள் இந்த முடிவெல்லாம் எடுத்துட்டோம்.
இருக்கணும் அப்படின்னா அப் செயல்பாடு அப்புறம். முதல்ல இதுக்கு இதற்கான என்ன திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன, என்ன என்ன சந்திப்புகள் நடந்தன, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் எதுவுமே இல்லை.
அதுதான் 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 ஆக்டிவிட்டீஸ் ரெண்டாவது, முதல்ல முடிவு எடுத்திருக்கா.
சரிங்களா? ஒன்று, ஆமாம், அது ஒன்று.
சரி, இப்போ அது ஒன்றுனா இந்த அட்டென்ஷன் அட்டன் அதாவது இந்த மக்களுடைய கவனங்களை திசை திருப்புவது
அப்புறம் அதுதான் எடுத்தோடனே சொல்கிறேன். ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், பல முறை நம்முடைய அரங்கத்துலேருந்து நான் சொல்கிறது உண்டு. சிலருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அரசியல் ஆர்வம் இருக்கிற அளவுக்கு அரசியல் ஆர்வம் இல்லை. நான் பார்த்த வரையில் அரசியல் ஆர்வம் இருக்கிற அளவுக்கு அரசியல் ஆர்வம் இல்லை.
அரசியல்
அரசில் அரசு
அரசியல் அரசியல்
நிர்வாகத்தில்
நடவடிக்கையில் ஆர்வம் இல்லை, நிர்வாகத்தில் ஆர்வம் இல்லை. அதனால தான் இந்த கோளாறுகள்லாம் ஏன் வருது? நான் என்ன சொல்கிறேன், நிர்வாகத்தில் என்ன பிரச்சனைகளா இல்லை, நிர்வாகத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளா இல்லை, அவசர நடவடிக்கைகள் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் விட்டுட்டு இல்லாத ஒன்றை நாம் இருப்பதாக மக்களிடம் காட்டிக்கொள்வதற்கான அவசியம் என்ன வந்து தெரியல.
இல்லை, இது ஒரு எமர்ஜென்சி நடவடிக்கையாக சென்று கொண்டிருக்கிறது ஐயா.
அதெல்லாம் அரசு
இல்லை, இது அப்பளோ எமர்ஜென்சியா?
அதுதான் இது. இப்போது இப்போ நீங்கள் பாருங்களேன், ரொம்ப வெளிப்படையாக நான் கேட்குறேன், வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதம் தருகிற ஏதேனும் ஒரு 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 வலுவான ஒரு திட்டம் இருக்கிறதா அப்படின்னு பாருங்கள். இதோ இன்றைக்கி ஏதோ ஒரு பெரிய பொருளாதார ஆய்வு வரைக்கும் கொடுக்குறாங்க, அது மன்னிக்கணும், அது மேலே எனக்கு பெரிய நம்பிக்கையெல்லாம் வரல. எட்டு சதவீத பொருளாதார வளர்ச்சி நீங்கள் சொல்கிறத வச்சு வரக்கூடாது, மக்கள் சொல்லணும். எட்டு சதவீத பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லணும்.
நாங்கள் ஃபுல்ஃபில் ஆகிட்டோம்.
எங்கே இருக்குது சொல்லுங்கள். எங்கே நீங்கள் இதுவரையில் நீங்கள் ஏதேனும் ஒரு அரசு துறையில் இப்போது கூட அட்ஹாக் பேசிஸில் எங்கே எடுக்கிறீங்க, டெம்பரரி பேசிஸில் எடுக்கிறீங்க, கான்ட்ராக்சுவல் பேசிஸில் எடுக்கிறீங்க, ஒப்பந்த பணியாளர்கள் இல்லாத அரசு துறை ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் நீங்கள்.
ஒன்றுமே இல்லையே, எல்லாமே ஒப்பந்தம் தான்.
அப்போ நீங்கள் எட்டு சதவீத பொருளாதார வளர்ச்சிங்கிற போது ஏன் எங்கே உங்களுக்கு ஒப்பந்த ஒப்பந்த பணியாளர்கள் ஏன் இருக்கணும், நிரந்தர பணிகள் ஏன் இருக்கக்கூடாது?
ஏன்னா மிதமின் ஏன்னா தான் பணம் இருக்குமே, இருக்கணும் இல்லை.
இருக்கணும்ல. எட்டு எட்டு சதவீத பொருளாதார வளர்ச்சி எங்கே போகுது அப்போ அந்த எட்டு சதவீத பொருளாதார வளர்ச்சி? அப்போது எனக்கு வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த நிர ஒப்பந்த பணியாளர்களை எப்போ நிரந்தர பணியாளர்களாக்கப் போகிறீர்கள்? ஏற்கனவே நிரந்தர பணியாளர்கள் இருக்கிறவர்கள் வைக்கிற கோரிக்கைகளுக்கு நீங்கள் எப்போது பதில் சொல்ல போகிறீர்கள்? ஒன்றுமே இல்லை. நீ பாருங்கள், நாம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி தான் அரசியலாக இல்லாமல் நான் அரசு நிர்வாகத்தை மட்டும் நான் பார்க்குறேன், எப்படிலாம் நடந்துகிட்டு இருக்குன்னு பார்க்குறேன்னா, பல பிரச்சனைகள் சட்டம் ஒழுங்கில் தொடங்கி பொருளாதார தேக்க நிலைமை தொடங்கி ஒவ்வொரு இடத்துலையும் வெவ்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இதில் எல்லாத்தையும் விட்டுட்டு இல்லாத ஒன்றை கற்பனையாக கொண்டு வந்து முன்னாடித்துவதற்கான காரணம் என்ன?
ஆனால் எக்ஸிஸ்டன்ஷியல் கிரைசிஸ் எல்லாமே தீர்க்கப்பட வேண்டிய அடிப்படையான பிரச்சனைகள், அடிப்படையான பிரச்சனை.
அடிப்படையாக இப்போ சொல்கிற எழுதி வச்சுக்கோங்க, அடுத்த மாதம் இதே தேதி நீங்கள் பாருங்கள், கோடை உச்சத்தில் இருக்கும்.
சரி, கரண்ட்டு
எல்லாமே மின்சாரத்துலேருந்து தண்ணீர்
கட் ஆகலாம்.
பத்து மணி நேரம் பதினாலு மணி நேரம் இருக்காது.
பிரச்சனையிலேருந்து வெப்ப நோய்களிலிருந்து அத்தனையுமே இருக்கும். இதுவரையிலும் என்ன திட்டம் இருக்கிறதுங்கிறது யாரேனும் ஒரு இடத்துல கூடி பேசணும் தான் என்னுடைய என்னுடைய அறிவு கேட்டலை வரல.
ஏன்னா உலகத்தில் பல நாடுகள் அப்படி தான் செய்யும்.
எல்லாரும் அப்படி தான் பண்ணுவாங்க.
பின்லாந்துலேருந்து
ஆனால் இல்லை, இது இது எல்லாமே அடிப்படை அடித்தட்டு மக்களுக்கு நேரடியாக சென்று சேர வேண்டிய பணிகள். இதில் கவனம் செலுத்துவதை விட்டு விட்டு இல்லாத ஒன்றுக்கு ஏன் கவனம் செலுத்த வேண்டும்ங்கிறது எனக்கு புரியல. அதெல்லாம் அரசியல் நோக்கங்கள் பெரியவர்கள் சொல்லுவாங்க. இப்போதைக்கு எனக்கு இதுதான் தோணுது. இதற்கான அவசரமோ அவசியமோ இப்போது இல்லை அப்படிங்கிறத என்னோட கருத்து.
பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, நீங்கள் ஒரு கல்வியாளர். திமுக வெளிப்படையாக பிஜேபியினுடைய கொள்கைகளுக்கு எதிராக இருப்பதை போன்ற ஒரு மாய பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். தேவப்பிரியா சொல்வதை போன்று பரந்தூர் விமான நிலையத்திலும் அதானி நேரடியாக வந்து முதலமைச்சரை சந்திக்காவிட்டாலும் அவருடைய மனசாட்சிகளை சந்தித்து போனதும் மத்திய திட்டங்களுக்கு அவர்கள் ஆதரவாக இருந்தார்கள். உதாரணத்திற்கு மதுரை மேலூரில் அரிட்டாப்பட்டியில் பல மாதங்களாக மத்திய அரசு நடவடிக்கை எடுத்த பின்பு கடைசியில் தூக்கத்திலிருந்து விழிக்கதை விழித்ததை போல் நடித்தார்கள். நேற்றைக்கு தர்மேந்திர பிரதான் அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு சொல்கிறார், பிஎம் ஸ்ரீ திட்டத்திற்கு tamilnadu அரசினுடைய ஒப்புதலும் அன்றைக்கு tamilnaduடைய உள்துறை செயலராக இருந்த சிவதாஸ் மீனாவுடைய லெட்டரை காட்டுறார். பிஎம் ஸ்ரீ திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், நாங்கள் உங்களோடு உடன்படுகிறோம். வெளியே வந்து பிஜேபி சமஸ்கிருதம் ஹிந்தி இந்துத்துவான்னு நடிக்கிற நோக்கம் என்ன? இது என்னையா நடிப்பு?
அதாவது முதல்ல இரண்டு மூணு விஷயம் தெளிவுபடுத்திடலாம். எஸ்எஸ்ஏங்கிறது வேறு, பிஎம் ஸ்ரீங்கிறது வேறு. முதல்ல அதுலேயே இவங்களுக்கு தெளிவு இருக்கான்னு தெரியல.
தெரியும் தெரியும் ரைட்,
ஏன்னா சர்வசிக்ஷா அபியான் அப்படிங்கிறது அனைவருக்கும் கல்வி இயக்கம், அதுதான் சர்வசிக்ஷா அபியான்ங்கிறது. பிஎம் ஸ்ரீ அப்படிங்கிறது ஸ்கூல் ஃபார் ரைசிங் இந்தியா, அதான் S K S R I.
Yes exactly.
ஆமாம், Prime Minister School for Rising India. ஆமாம் ஆமாம்.
ஒன்றியத்துக்கு ரெண்டு ஸ்கூல், ஒரு பிளாக்குக்கு.
இப்போது இந்த பிஎம் ஸ்ரீயில் தமிழ்நாட்டில் பிஎம் ஸ்ரீ பள்ளி தொடங்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு கடிதம் போயிருக்கு அப்படின்னா ஒரு அதிகாரப்பூர்வ கடிதம் தான் அது. அந்த கடிதமே நாங்கள் அனுப்பலை, எங்கள் வந்து ஒத்துக்கவே இல்லை அப்படிங்கிறத என்னால் அது எப்படி ஒத்துக்க முடியும்னு தெரியல. என்னென்னா, ஆமாம், இல்லை, அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட என்ன ஒரு பவர்ஃபுல் அமைச்சர் வந்து ஒன்று சொன்னாங்க.
தர்மேந்திர பிரதான் சொல்கிறார்.
என்னென்னா, நாங்கள் வந்து ஒரு குழு அமைப்போம் தான் சொல்லியிருக்கோம், தொடங்குவதற்கு நாங்கள் வந்து ஒத்துக்கலை அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி சொன்னாங்க.
We are very keen முதல் லைன்ல போட்டுட்டு we are putting கமிட்டின்னு வந்திருக்கு.
எப்படி எப்படி போட்டிருக்காரு?
எனக்கு
We are very keen to uh, I mean uh, put uh, P M Shri school from next year போட்டுட்டு we are arranging a committee to implement இருக்கு. ஸோ
அதுதான் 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 சொல்ல வந்தேன்.
அப்போ நமக்கு ஆங்கிலம் தெரியலையோ?
ஆமாம், அது அவரோட அமைச்சர் பேரெல்லாம் பொதுவாக சொல்கிறதில்ல, அதுதான் கேளுங்க.
இப்போ உங்களுக்கு ஆங்கிலம் தெரியல, எனக்கும் தெரியல. சரி, எடுத்துக்கிடுவோம்.
அதுதான் ஏன்னா
பிரதான் அவர்கள் கூட அந்த முப்பத்தி ஒன்பது பேருடைய அநாகரிக செயல்பாடுன்னு சொன்னார கண்டி தமிழக மக்களை குறை சொல்ல, ஆனா இவங்க திருப்பி
சரி
கேளுங்க,
விட்டுறாங்க.
சரி,
அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தான் சொன்னது, வேறு யாரும் இல்லை. நாங்கள் இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை, நாங்கள் குழு அமைப்பதற்கு தான் ஒத்துக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. குழு எதற்காக அமைக்கிறதுன்னா பிஎம் ஸ்ரீ தொடங்குவது தொடர்பாக குழு அமைப்போம் தான் அதிலே சொல்லியிருக்கு. நல்லா தெரியுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் நாங்கள் குழு அமைப்போம் என்று தான் சொன்னோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே நான் போக விரும்பலை, அதோட நான் நிறுத்திக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்களே you can have your own inference என்ன வருது அப்படின்னு.
ah கோய்
இரண்டாவது, மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாகவே நான் ஒரு பிரபல நாளிதழில், மிக முன்னணி நாளிதழில் கட்டுரை எழுதியிருந்தேன்.
சரி.
என்ன அப்படின்னா, உங்களுக்கு நிதி வேண்டும் அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது கோரிக்கைகள் இருக்குது அப்படின்னா, எளிமையான ஒரு வழி என்ன அப்படின்னா, இங்கே அந்த துறை சார்ந்த செயலாளர் யார் இருக்காரோ அவர் தில்லியிலே மத்திய அரசு இருக்கக்கூடிய அந்த துறை சார்ந்த செயலாளரை பார்த்து பேசுங்க. செயலாளர்கள் மட்டத்தில் தான் நிறைய விஷயங்கள் நடக்கும். மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அமைச்சர்களை விட துறை செயலாளர்களுக்குத்தான் அதிகாரம் அதிகம். அதையும் இவங்க இன்னும் புரிஞ்சுக்கல. நான் எழுதியிருந்தேன் வெளிப்படையாக மிக முன்னணி நாளிதழில் பெரிய கட்டுரை அது. நீங்கள் அமைச்சர்கள் மட்டத்தில் பேசல, என்ன வேணால் பேசுங்க, ஆனால் இங்கே இருக்கிற துறை செயலாளர் போயிட்டு அந்த துறை செயலாளர்கிட்ட பேசினாலே உங்களுக்கு பேசக்கூடிய பல பிரச்சனைகள் உடனடியாக தீர்ந்து விடும் எழுதினேன். சரிங்களா? ஃபார் இன்ஃபர்மேஷன் நான் சொல்கிறேன், ஜெயலலிதா அவர்கள் இங்கே முதலமைச்சர் இருந்த போது டெல்லிக்கு போகிற போது துறை முதலமைச்சர்களை அழைச்சி வச்சு பேசுவாங்க, சாரி துறை செயலாளர்களை கூட்டு வச்சு பேசுவாங்க.
செயலாளர் சார், டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி
பேசும்போது எடுத்து பாருங்கள் அந்த செய்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே மெய் சிலிர்க்கும். துறை செயலாளர்களை கூப்பிட்டு வச்சுட்டு அவங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாநில மொழியில் அந்த செயலாளர்கிட்ட பேசுவாங்க.
அவர்களுடைய ஆளுமை,
ஆளுங்க
அப்போது அவங்க தெரிஞ்சிருக்கல யார்கிட்ட பேசணும், அமைச்சர்கிட்ட பேசுறது கிடையாது.
அவர்கள் எப்படிப்பட்ட ஆளுமை என்ன
துறை செயலாளர்களை கூப்பிட்டு வச்சு tamilnadu இல்லத்தில் அவர் ஒரிசாலேருந்து வர்றாரு அப்படின்னா ஒரியாவில் பேசுனாங்க, ஆந்திராலேருந்து வந்தாங்க தெலுங்கு பேசுனாங்க, வட மாநிலத்தில் வரும்போது ஆமாம் வட மாநிலத்தில் வரும்போது ஹிந்தியில் பேசுனாங்க.
கரெக்ட். ஓ, அவங்க தெலுங்கு தெரியும், மலையாளம் தெரியும், கன்னடம் தெரியும், தமிழ் தெரியும், ஹிந்தி தெரியும், இங்கிலீஷ் தெரியும்.
இ செய்தியாக வந்தது. இதைத்தான் நான் சொல்கிறேன், தயவு செய்து செயலாளர்கள் மட்டத்தில் பேசுங்க. அமைச்சர்கள் மட்டத்தில் நீங்கள் என்ன வேணால் இப்போ பேசலாம், அப்புறம் திரும்பி போகலாம், அதெல்லாம் வேறு விஷயம். செயலாளர்கள் மட்டத்திலே உங்களால் தீ பேசி தீர்க்க முடியக்கூடிய பிரச்சனைகள் தான் அநேகமாக இருக்குது எல்லாமே. அது செய்வதில்லை, அது செய்வதில்லை.
சரி சரி சரி,
இரண்டு. அப்புறம் மூன்றாவது, இப்போ நீங்கள் சொல்லிங்களே டீலிமிட்டேஷன் ப்ராசஸ், இன்றைக்கி அதுதான் தலைப்பு.
எஸ்,
டீலிமிட்டேஷன் ப்ராசஸ் பொறுத்தவரையில் நான் என்ன கேட்குறேன், இங்கே சென்னையில் ஒரு கூட்டம் போட்டு எல்லோரும் வர சொல்கிறீங்கல்ல, அது வேணாம்.
ஆமாம், ஆ
நீங்கள் நாடாளுமன்றத்தில் ஒரு ஒரு பிரேரணை கொண்டு வாங்க, தீர்மானம் கொண்டு வாங்க, டீலிமிட்டேஷன் ப்ராசஸ்ஸே வேண்டாம், அப்படி இல்லை இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை பேர் உங்களுக்கு பின்னால் இருக்காங்கல்ல,
கொண்டு வாங்க
சார். அது அது எழவே இல்லை சார்.
அவங்கெல்லாம் கொடுத்து இல்லை இல்லை அது
ஏன்னா யூபியில ஏற்கனவே பலவீனமா இருக்காங்க. யூபியில அதிகமான எம்பி வந்தா பிஜேபிக்கு தான் லாஸ்.
இல்ல இல்ல அது
அதனால அவர் என்ன பண்ணுவார்,
அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
மக்கள் யாரை
இன்னும் ஒரு பத்து வருஷம்
சார்.
கொடுப்பாங்கன்னே சொல்ல முடியாது.
இல்லைங்க,
பதினஞ்சு வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி
சார் முடி
இல்லை
போட போறாங்க
சார் சார் முடிஞ்சிட்டு
இல்லை இல்லை அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். இவர்களால் நாடாளுமன்றத்திலே அப்படி ஒரு தீர்மானத்தை கொண்டு வர இயலாது.
இயலாது இயலாது.
இந்திய அரசியல் மொத்தமே இப்போ ஒரு போலி தலைவர்களால் நடத்தப்படுகிறதோன்னு தோணுது, மன்னிக்கணும்.
அது
ஏன் அப்படின்னா, இங்கே வருவாங்க, கூப்பிட்டா இங்கே வந்து பேசுவாங்க, ஆந்திராவில் நீங்கள் ஒரு கூட்டம் போட்டால் வந்து பேசுவாங்க, கேரளாவில் பேசினா பேசுவாங்க. ஆனால் டெல்லியில் நீங்கள் நாடாளுமன்றத்தோட தீர்மானம் வரும், எல்லாம் பின்னால் போயிடுவாங்க, இருக்க மாட்டாங்க. ஏன்னா இது வெறும் அரசியல் கூட்டமாக தான் அவங்க பார்க்குறாங்க.
ஓகே. ஒரு பொலி
இது ஒரு அரசியல் கூட்டம்,
இந்திய
ஒரு
ஒரு கூட்டணி
கூட்டணி.
ஒரு பொலிட்டிக்கல் right, என்ன வேணாலும் பேசலாம்.
கூட்டணி வந்து பேசுவாங்க, nothing but political meeting. ஆமாம், இங்கே வந்து பேசிட்டு போவாங்க.
ஆமாம்,
ஆனால் அங்கே போகும்போது நீங்கள் தீர்மானம் கொண்டு வரதுக்கான ஏன் கொண்டு வரக்கூடாது? ஒரு ஐம்பது எம்பிக்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு ஒரு அறுபது எம்பிஸ் கையெழுத்து வாங்கிட்டு இந்த மாதிரி இதை கொடுத்துருக்கோம், இதை பற்றி நாங்கள் பேசணும், ஒரு விவாதம் வேணும், அப்படி பேச சொல்லுங்கள் பார்ப்போம். யாரும் முன்னால் வர மாட்டாங்க, அது தெரியும். அதனால தான் திரும்ப சொல்கிறேன், இது எல்லாமே எப்படின்னா ஒரு ஒரு அரசியல் நகர்வாக தான் பார்க்குறேன். அது ஜனநாயகத்தில் உரிமை இருக்கிறது, அரசியலாக அது செய்வதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்கிறது.
அது சரி.
ஆனால் ஆனால் அதுதான் ஆமாம்.
ஆனால் மக்கள் இது அரசியலா என்னதை புரிஞ்சுக்கிடுவாங்க.
ஆனால் மற்றபடி இது இந்த தமிழக மக்களுடைய உரிமை சார்ந்ததோ அல்லது ஒரு ஜனநாயக நெறிமுறைகளை சார்ந்ததோ அல்ல, அவர்களுடைய ஒரு அரசியல், அது அவர்களுக்கு உரிமை இருக்கிறது.
அரசியல் அஜெண்டா agenda இப் Right.
ஆமாம், it's political agenda.